வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு வலம்புரிநாதனார் திருக்கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் வலம்புரநாதர், உற்சவர் சந்திரசேகரர், அம்மன் வடுவகிர்கன்னி பத்மநாயகி, தலவிருச்சம் ஆண்பனை குட, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம், கயா தீர்த்தம். புராண பெயர் திருவலம்புரம், ஊர் மேலப்பெரும்பள்ளம், மாவட்டம் மயிலாடுதுறை. காவேரியிலிருந்து வெளிப்பட்ட ஆதிசேஷனால் ஒரு பெரிய பிளதுவாரம் திருவலஞ்சுழி தலத்தில் ஏற்பட்டது. பாய்ந்து வந்த காவேரி ஆறு ஆதிசேஷன் வெளிப்பட்ட பள்ளத்தில் பாய்ந்து பாதாளத்தில் இறங்கிவிட்டது. ஹெரண்ட மகரிஷி திருவலஞ்சுழியில் அந்த பிளதுவாரத்தில் இறங்கி தன்னை பலி கொடுத்து காவேரியை மீண்டும் வெளிக்கொண்டு வந்த பிறகு வலமாக வந்து இத்தலத்தில் கரையேறினார். அதனால் இத்தலம் திருவலம்புரம் ஆனது. ஹெரண்ட மகரிஷிக்கு இத்தலத்தில் தனி கோயில் உள்ளது. சம்பந்தருடன் திருநாவுக்கரசர் பல தலங்கள் சென்று வழிபட்ட போது சிவபெருமான் இத்தலத்தில் திருநாவுக்கரசரை அழைத்து காட்சி கொடுத்துள்ளார். இங்குள்ள சுயம்புலிங்கத்தின் மேல் பகுதியில் ஒரு கை நுழையும் அளவிற்கு இரு பள்ளங்கள் உள்ளது. எனவே லிங்கத்திற்கு சாம்பிராணி தைலம் புனுகு சட்டம் சாத்தப்படுகிறது. அபிஷேகத்தின் போது குவளை சாற்றப்படுகிறது. இதனால் இத்தலம் மேல பெரும்பள்ளம் என்று அழைக்கப்படுவதாக கூறுகிறார்கள். மகத நாட்டு மன்னன் தனஞ்சயன் என்பவன் தனது மகனிடம், நான் இறந்த பிறகு அஸ்தி எங்கு மலராக மலருகிறதோ அங்கு எனது அஸ்தியை கரைத்து விடு என்று கூறிவிட்டு மறைந்தான். அதன்படி மைந்தன் பல தலங்களுக்கும் சென்றான். இறுதியில் இத்தலம் வந்ததும் அஸ்தி மலராக மாறியதைக் கண்டு அஸ்தியை இத்தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் கரைத்தான். அந்த மன்னனின் சிலை இத்தலத்தில் உள்ளது. எனவே இத்தலம் காசியை விட புனிதமானது என்று புராணங்கள் கூறுகின்றன. காசி மன்னன் ஒருவன் தன் மனைவி கற்புடையவளா என்பதை சோதிக்க நினைத்தான். ஒரு முறை மன்னனும் அமைச்சர்களும் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றனர். அப்போது மன்னன் தன் அமைச்சரிடம், மன்னர் காட்டிற்கு வேட்டையாடச் சென்ற போது புலி அடித்து இறந்து விட்டார் என்ற பொய்கை அரசியிடம் கூறும்படி உத்தரவிட்டார். அமைச்சரும் அதன்படி கூற அரசி இச்செய்தி கேட்டவுடனேயே உயிரை விட்டாள். இந்த பொய் செய்தி கூறியதால் மன்னனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷம் நீங்க மன்னன் சான்றோர்களிடம் விவாதித்தான். அதற்கு அவர்கள், மன்னா, திருவலம்புர திருத்தலத்தில் தினமும் ஆயிரம் அந்தணர்களுக்கு அன்னதானம் வழங்கினால் தோஷம் விலகும் என்றனர். மன்னனும் அதன்படி செய்து வந்தான். ஒரு முறை அன்னதானம் நடந்து கொண்டிருந்த போது அசரி தோன்றி, அன்னதானம் நடக்கும் இக்கோயிலில் நீண்ட காலமாக ஒலிக்காத மணி தானே ஒலிக்கும், அப்போது மன்னனின் தோஷம் விலகும் என்று கூறினார்.
அன்னதானம் தொடர்ந்து நடந்து வந்தது. பட்டினத்தார் ஒரு முறை இக்கோயிலுக்கு அன்னதானம் நடக்கும் நேரம் வந்தார். பசியோடு இருந்த அவர் மடப்பள்ளியில் இருந்தவரிடம் தனக்கு உணவு தருமாறு கேட்டார். அவர் உணவு தர மறுக்கவே மடப்பள்ளியின் பின்பக்கம் வழிந்தோடும் கஞ்சியை இரு கைகளால் அள்ளி குடித்து பசியாறியதாகவும் உடனே இதனால் அடிக்காத இருந்த மணியானது தானே ஒலிக்க ஆரம்பித்ததாகவும் தல வரலாறு கூறுகிறது. அன்னதானமே இன்னும் ஆரம்பிக்கவில்லை, அதற்குள் மணி ஒலித்து விட்டதே என அனைவரும் ஆச்சரியமடைந்து போய் பார்த்தபோது அங்கே பட்டினத்தடிகளை அனைவரும் தரிசித்தனர். உடனே மன்னனின் தோஷம் விலகியது. இதற்காக திருவிழா இப்போது சிறப்பாக நடைபெறுகிறது. மகாவிஷ்ணு சிவனை குறித்து தவம் செய்ய போன போது திருமகளை இத்தலத்துக்கு அம்பிகையின் தோழியாக விட்டு சென்றார். தவத்தின் பலனாக மகாவிஷ்ணு சிவபெருமானிடம் இருந்து சக்கராயுதமும் கதையும் பெற்றார். அதன் பின் இங்கு வந்த அம்மனை வணங்கி சங்கும் பத்மமும் பெற்றார் என தல வரலாறு கூறுகிறது. மூவராலும் பதிகப்பாடப்பெற்ற தலம் என்ற சிறப்பை பெற்ற தலம் ஒரு மாடக்கோவிலாகும். கோவிலுக்கு எதிரே உள்ள தீர்த்தக்கரையில் விநாயகர் வீற்றிருக்கிறார். அருகே ஹெரண்ட முனிவர் உருவமும் அவர் வழிபட்ட லிங்கமும் உள்ளன. கிழக்கு நோக்கிய இவ்வாலயத்தில் மூலவர் வலம்புரிநாதர் சுயம்புலிங்க வடிவில் எழுந்தருளியுள்ளார். உள்பிரகாரத்தில் சூரியன், விநாயகர், நால்வர், விஸ்வநாதர், முருகன், ராமநாதர், கஜலட்சுமி சன்னதிகள் உள்ளன. அம்பாள் சன்னதி மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி உள்ளது. இங்குள்ள பிட்சாடனர் மூர்த்தம் மிக சிறப்பாக உள்ளது. கருவறை சிற்ப வேலைப்பாடுகளுடன் காணப்படுகிறது. நடராஜர் சபையும் மகா மண்டபத்தில் உள்ளது. ஆலயத்தின் தீர்த்தங்களாக பிரம்ம தீர்த்தம், லட்சுமி தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம் ஆகியவை உள்ளன. தலவிருட்சமாக ஆண்பனை விளங்குகிறது. பூம்புகார் நகரின் ஒரு பகுதியான மேலப்பெரும்பள்ளம் என்னும் கிராமத்தில் வலம்புரநாதர் கோயில் அமைந்துள்ளது. இவ்விடத்தை தலாவனம் என்றும் அழைக்கிறார்கள். தாளம் என்றால் பனை. இவ்விடம் பனை மரங்களால் சூழ்ந்து காடு போல் ஒரு காலத்தில் காணப்பட்டதால் இப்பெயர் பெற்றது. இந்த ஆலயத்தின் தலைவிருட்சமாக பனைமரமே உள்ளது. இங்கு சிவபெருமான் வலம்புரநாதர் என்ற பெயரில் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளியுள்ளார். பாம்பின் புற்று போல் தோன்றும் இந்த லிங்கத்தின் தலையில் சிறிய அளவில் இரண்டு பள்ளங்கள் உள்ளன. இதன் காரணமாகவே இவ்வூர் மேலப்பெரும்பள்ளம் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறது. அபிஷேகம் செய்யப்படும் போது ஒரு தாமிர கவசத்தால் இந்த பள்ளங்களை மூடிவிடுகின்றனர். இங்குள்ள இறைவியின் பெயர் வடுவகிர்கன்னி. இந்த அம்மையை சம்பந்தர் தடங்கண்ணி என்றும் அப்பர் வடுதடங்கண்ணி என்றும் பாடியுள்ளனர். இங்கு சிவனுக்கு பின்புறம் லிங்கோத்பவருக்கு பதிலாக திருமால் உள்ளார்.
வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் எள்ளு நோய் ஏய் அவலம் புறத்தை எண்ணாமல் எண்ணுகின்றோர் மேய வலம்புறத்து மேதகவே என்று போற்றியுள்ளார். திருஞான சம்பந்தர் ஒரு பதிகமும், திருநாவுக்கரசர் இரண்டு பதிகங்களும், சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியுள்ளார். இது காவேரியின் தென்கரையில் நாற்பத்தி நாலாவது பதிகமாகும். திருவிழா தை பரணியில் பிச்சான் திருவிழா தை பரணியில் பிச்சாடனர் திருவிழா, பங்குனி உத்திரம், கார்த்திகை சோமவாரம், விநாயகர் சதுர்த்தி, ஆடிப்பூரம், தை ஆடி, மகாலய அமாவாசை, திருவாதிரை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றனர். வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலத்தை பார்க்கட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீ நன்றி. வேறொரு திருத்தலங்களுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.